Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் லைவாக ஷேர் பண்ண போகிறேன். அந்த ஆன்மீக பரிகாரத்தை ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா கொடுத்துட்றேன். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை மாதத்துடைய 17ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 4வது மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஆமாங்க, தமிழ் மாதத்தில் 3வது மாதமான ஆடி மாதம் முடிந்து ஆடி மாதம் 4வது மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது ஜூலை 17ஆம் தேதி அன்னைக்கு. ஸோ அன்று ஒரே நாளில் இரு சிறப்புகள் வந்திருக்கு. என்ன இரு சிறப்புகள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்று ஒரே நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏகாதசியும் வருது, ஆடி பிறப்பும் வருது. ஆடி பிறப்பு, ஏகாதசி இதெல்லாம் வரக்கூடிய இந்த நாள் ஒரு சாதாரண நாள் கிடையாது. இந்த புதன்கிழமை சர்வ சக்தி வாய்ந்த ஒரு புதன்கிழமை. இந்த புதன்கிழமையில நாம் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ இந்த பரிகாரம் அனைவரும் செய்யறதுனால எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்கிற பிரச்சனை இருக்கிறது எல்லாமே தீரும். ஸோ பெருமாளை நினைத்து இந்த மந்திரத்தை ஆடி 1 அன்னைக்கு சொன்னால் பெரிய பண கஷ்டம் உங்களுக்கு இருக்கிறது எல்லாமே தீரும். ஸோ பண கஷ்டம் தீர இந்த ஒரு பரிகாரத்தை ஆடி 1 ஏகாதசி அன்னைக்கு செய்திடுங்க. வாங்க, என்ன பரிகாரம் பண்ணும், எப்படி பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். எல்லாருக்குமே செய்யக்கூடிய வேலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட வேண்டும், நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் அவ்வளவுதான் உழைத்தாலும், அதாவது இந்த மாதிரி எண்ணம் இருந்தாலும் எவ்வளவுதான் உழைத்தாலும் சில பேர் தங்களுடைய வேலையில் வியாபாரத்தில் சிறப்பான முன்னேற்றத்தை அடைய முடியாது. காரணம், ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு தோஷங்கள் இருந்து உங்களுக்கு எல்லாத்தையுமே தடை பண்ணிகிட்டே இருக்கும். இப்படிப்பட்டவர்களுக்கு கடின உழைப்பு இருக்குமோ தவிர அதிர்ஷ்டம் சுத்தமாக இருக்காது. வெறும் கடின உழைப்பு இருந்து அதிர்ஷ்டம் இல்லை என்றால் ஒரு மனிதனுக்கு முன்னேற்றம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எளிதில் கிடைக்காது. உங்கள் உழைப்போடு சேர்த்து அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்க போகக்கூடிய இந்த ஆன்மீக சார்ந்த பரிகாரத்தை ஆடி 1 அன்னைக்கு முயற்சி செய்து பாருங்க. எவ்வளவு உழைத்து பணம் சம்பாதிக்க முடியாத நீங்கள் மிக சுலபமாக அந்த பணத்தை சம்பாதித்து விட்டு நிம்மதியாக உங்கள் வாழ்க்கையை வாழலாம். ஸோ எப்படி வாழலாம், அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத இப்போ நான் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. பண கஷ்டம் தீர பெருமாள் பரிகாரம் ஆடி 1 அன்னைக்கு செய்கிறதுங்க, கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. சுலபமாக பணம் சம்பாதிக்கிறது என்றால் குறுக்கு வழியில் அல்ல, நேர் வழியில தான். உங்களுடைய முயற்சிகளுக்கு சீக்கிரம் வெற்றி கிடைக்கும். அதற்கு உண்டான ஆன்மீக சொல்லக்கூடிய தாந்திரிக பரிகாரம் இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தேவை ஒரே ஒரு ஜாதிக்காய். ஜாதிக்காய்க்கு அபரிவிதமான மருத்துவ பலன்கள் இருக்குது. அதை விட அதிகமாக மகத்துவம் பணத்தை ஈர்க்கிறதுக்கு இருக்குது. இந்த ஜாதிக்காயை பணத்தை வசியம் செய்யக்கூடிய பொருள் பட்டியலில் முதலிடம் வகிக்கிறது. ஸோ இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய ஆன்மீக சார்ந்த நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ நாளைய புதன்கிழமை பெருமாளுக்கு உகந்த இந்த ஏகாதசி தினத்தில் மாலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. கரெக்டாக 1 மணி நேரம் இருக்குது. அந்த 1 மணி நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை சொல்லுங்கள். அதாவது நான் சொல்ல செய்யக்கூடிய இப்போ இந்த சொல்கிறல இந்த பரிகாரத்தை இதை நாளை நாள் மந்திரமாக சொல்லி ஜாதிக்காய் வைத்து பரிகாரம் செய்யுங்க. பூஜரையில் கரெக்டாக அந்த நேரத்தில் ஒரு விளக்கு ஒன்று ஏற்றி வைத்துடுங்க. அப்புறம் உங்கள் குலதெய்வத்தையும் மகாலட்சுமி வேண்டி பெருமாளை உங்கள் வீட்டு பூஜரையில் வணங்கி விடுங்க. மகாலட்சுமியை கும்பிட்டால் பெருமாள் தானாக உங்களை தேடி வந்து விடுவார். காரணம், பெருமாளுடைய மார்மகத்தில் தான் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாங்க. சரி, இப்போது உங்களுடைய வலது கையில் நான் சொல்கிறத எடுத்து வைத்துக்கோங்க. ஜாதிக்காயை நான் ஒன்று எடுக்க சொன்னல, அதை எடுத்து வைத்து கொள்ளுங்க. அந்த விஷ்ணு பகவானுடைய ஒரு நாம வழியான இந்த நாமத்தை 108 முறை சொல்லி உரு ஏற்றி கொள்ளுங்க. நீங்கள் கையில் ஜாதிக்காயை வைத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லும்போது மந்திரத்துடைய சக்தியானது அந்த ஜாதிக்காய்க்குள்ளே இறங்கிவிடும். நீங்கள் உச்சரிக்க வேண்டிய அந்த மந்திரம் என்னன்னு தானே கேட்குறீங்களா? அதுதான் இப்போ நான் சொல்ல போகிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. ஓம் பரந்தராய நம இந்த மந்திரம் தாங்க. விஷ்ணு அஷ்டோந்தர நாம வழியில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஓம் பரந்தராய நம இந்த மந்திரத்தை 108 முறை ஜாதிக்காயை வலது கையில் வைத்து சொல்லணும். பெருமாளுடைய நாமங்களில் இந்த நாமந்தான் ரொம்ப சிறந்த நாமம், பண வசியம் செய்யக்கூடிய நாமம். இந்த நாமத்தை சொல்லி ஜாதிக்காயை வைத்து நாம் பண்ணக்கூடிய இந்த பரிகாரத்துக்கு அவ்வளோ ஒரு பவர் வந்து இருக்குது. இந்த ஒரு பெயர் கூடிய இந்த மந்திரத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. இந்த மந்திரத்தை சொல்லும்போது உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தடை விலகு என்று சொல்லப்படுது. மந்திரத்தை கையில் அந்த இதை வைத்துட்டு தான் உச்சரிக்கணும். உச்சரித்ததுக்கு பின்னாடி நீங்கள் கையில் இருக்கக்கூடிய ஜாதிக்காயை ஒரு சின்ன கிண்ணத்தில் போட்டு அப்படியே உங்கள் வீட்டில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைங்க, இல்லை நகை வைக்கக்கூடிய இடத்துல வைங்க. ஒவ்வொரு ஏகாதசிலையுமே இந்த ஜாதிக்காயை எடுத்து இந்த நாமத்தை சொல்லி உருவேற்றி பீரோவில் வைங்க. எத்தனை நாள் இந்த ஜாதிக்காய்க்கு இந்த மந்திரத்தை சொல்லி உருவேற்றி கொள்கிறீர்களோ அவ்வளவு தூரம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், பணவரவு அதிகரிக்கும். ஒரு வருடமானாலும் ஜாதிக்காய்க்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அதை மாற்ற வேண்டிய அவசியமும் இல்லை. நீங்கள் ஒவ்வொரு மாதமும் இந்த ஜாதிக்காயை வந்து ஒரு மந்திரத்தை சொல்லி மாற்ற முடியல அப்படிங்கிறவங்க ஆடி 1 வரக்கூடிய இந்த ஏகாதசி அன்னைக்கு செய்துட்டு அடுத்த ஆடி வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஸோ ஒரு வருடத்துக்கு இந்த மந்திரம் உங்களுக்கு தாக்கு பிடிக்கும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட அடிப்படையில் வெறும் ஒரே ஒரு முறை இந்த ஏகாதசி அன்னைக்கு செய்துடுங்க. நீங்கள் அப்படியே பீரோவில் இதை வைத்தாவே வந்து போதும், ஜாதிக்காயை ஓட்டை விட்டு விட்டு விடாது. அதாவது ஜாதிக்காய் வந்து ஓட்டலாக விட்டுட்டு விரிசல்லாக விடாது, பூச்சி அறுத்து விடாது. அதனால் நீங்கள் ஜாதிக்காயை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தாராளமாக ஒன்றே ஒன்று பயன்படுத்தலாம். புது ஜாதிக்காயை எடுத்து உரியேற்ற தொடங்குறதுக்கு நீங்கள் எதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பண்ணுங்கிறது அவசியம் இல்லை. அதாவது ஒவ்வொரு மாதமும் பண்ணுங்கிறது அவசியம் இல்லை. இந்த டைம் நான் இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி 1 அன்னைக்கே ஏகாதசி வருது. அதனால தான் இந்த ஏகாதசி ரொம்ப சக்தி வாய்ந்த ஏகாதசி என்று சொல்கிறேன். ஸோ இந்த சக்தி வாய்ந்த ஏகாதசியை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இந்த ஏகாதசியில் இந்த ஒரு பரிகாரத்தை செய்து உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்புகள் வந்து பெற்றிருங்க. அதாவது உங்களுடைய பணத்தடைகளை எல்லாமே வந்து நீக்கிருங்க. ஆடி மாதத்துடைய சிறப்புகள் வந்து தெரியாததுனால தான் இந்த ஆடி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய பேர் சாதாரண மாதம்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மையாலுமே ஆடி மாதம் ஒரு சாதாரண மாதம் கிடையாது. ஆடி மாதத்தை அடிப்படையாக வைத்து தான் பல சுப நிகழ்ச்சிகள் முன்னோர்கள் நடத்துகிறாங்க. ஆடியை வந்து சாதாரண மாதம் என்று சொல்லிவிட முடியாது. ஆடியை கற்கடக மாதம் என்று தான் சொல்ல வேண்டும். அதே போல் மாதங்களை பொறுத்த வரைக்கும் உத்தராயணம், தாட்சாயணம் என இரு பிரிவுகள் இதுவரைக்கும் இருக்குது. இதில் தாட்சாயணிய புண்ணியக்காலம் ஆடி மாதத்தில் துவங்குது. ஆடி முதல் மார்கழி வரை தாட்சாயணிய காலமாகவும் தை முதல் ஆணி வரை உத்தராயணம் என பிரிக்கப்படுது. சூரியனுடைய பவன இயக்கத்தை வைத்து தான் இந்த இது வந்து வரையறுக்கப்படுது. தாட்சாயணி துவங்கக்கூடிய இந்த ஆடி மாதம் மட்டும் ரொம்ப ஸ்பெஷல். காரணம் என்னன்னா, சூரியனிடமிருந்து சூட்சம சக்திகளானது வெளிப்படும். அதனால தான் இந்த மாதத்தில் வேத பாராயணங்கள், மந்திரங்கள், ஜபங்கள், மாந்திரிகம் ஆகியவற்றுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. பிராணவாயு கூட அதிகமாக இந்த மாதத்தில் கிடைக்கும். ஜீவ ஆதார சக்தி விவசாயிகளுக்கு அதிகம் இந்த மாதம் கிடைக்கும். அதனால தான் 12 மாதங்கள்லேயே சக்தி மாதம்னா இந்த ஆடி மாதம் 4வது மாதம் குறிப்பிடப்படுது. இது பண்டைய ஜோதிட நூல்கள்லேயே குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய உண்மை. இந்த மாதத்தில் விதை விதைக்கிறது முன்னோர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். ஆடிப்பட்ட தேடி விதை என்ற ஒரு பழமொழி உருவானதற்கு மெயின் காரணமே இந்த மாதத்தில் வரக்கூடிய சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் தான். அதாவது உத்தராயண காலத்தின் சூரியனிலிருந்து வெளிப்படக்கூடிய கதிர்களை விட தாட்சாயணிய காலமான ஆடி மாதத்தில் சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் விவசாயத்திற்கு அதிக உகந்ததாக இருக்கும். அதனால தான் விதை விதைக்கிறது இந்த மாதம் ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுது. மேலும் சுற்றுப்புறங்களை தூய்மையாக்கி அம்மன் வழிபாடு உள்ளுணர்வை மேம்படுத்தி கொள்வதற்கு ஆடி மாதம் பயன்படுவதற்கு காரணமே இந்த மாதிரி பல சிறப்பான அம்சங்கள் இருக்கிறதுனால தான். வேப்பிலை அம்மனுக்கு சாத்தி கூழ் ஊத்துற விழா கூட இந்த ஆடி மாதத்தில் நடத்தப்படுவதற்கு அறிவியல் ரீதியாகவும் காரணம் இருக்குது. ஆடி மாதத்தில் கிடைக்கக்கூடிய வேப்பிலை கொழுதுகள் அபார மருத்துவ தெய்வீக குணம் இருக்குது. ஆடி மாதத்தில் பொதுவாக காற்று வேகமாக வீசும். இந்த டைமில் எளிதில் ஜீரணிக்கக்கூடிய உணவு சாப்பிட்டா நல்லது.
இதனால தான் இந்த மாதம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் கூழ் வேப்பிலை அதிகம் பயன்படுத்துவதற்கு காரணம். ஸோ இப்படி ஆடி மாதத்துடைய சிறப்புகளை சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த ஆடி மாதம் பிறந்து 1ஆம் தேதியிலிருந்து ஆடி மாதம் முடிகிற வரைக்கும் எல்லா நாட்களுமே சிறப்பான நாட்கள் தான். அதில் முதல் நாளே இந்த டைம் ஏகாதசியோடு வருது. அதனால் இந்த ஏகாதசியில் இந்த மந்திரத்தை சொல்லி பயன்பெறணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த தாள்களை உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணதை கண்டிப்பாக பணப்பிரச்சனை இருக்கிறவங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. உங்கள் பணப்பிரச்சனை தீர வெறும் ஒரு ஜாதிக்காய் வைத்து ஒரு முறை இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள், நன்மை நடைபெறும். இந்த பரிகாரத்தை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறட்டும், கண்டிப்பாக முன்னேறட்டும். வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.